இது பார்ட் 2. இதுக்கு முன்னால் ஒரு ஷார்ட்ஸை போட்டிருக்கிறேன், அது பாருங்கள். ஸோ இந்த இடம் வந்துட்டு இங்கே தான் வந்து இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் meditation சென்டர் மணப்பாக்கம். இந்த இடத்துல இருந்து தான் சாரிஜி அவர்கள் வந்து எல்லாருக்கும் தியான பயிற்சி கொடுத்து நிறையா meditation ட்ரைனர்ஸையும் உருவாக்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ தியானம் ஏன் செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் then நீங்கள் கடைசி ஷார்ட்ஸில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இதுக்கு முன்னால் போட்டிருந்த ஷார்ட்ஸில் நீங்கள் இறைவனை வழிபடுறது ஒரு அன்பினால் வழிபடும்போது நீங்கள் கேட்காமலே உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். ஓகேங்களா? உங்களுடைய பயிற்சியை மட்டும் நீங்கள் சரியாக பண்ணால் போதும். பயிற்சியை நீங்கள் சரியாக செய்யும்போது நீங்கள் நினைக்கிற வாழ்க்கையை நீங்களே வந்து உருவாக்கிக்க முடியும். ஒரு ஒரு கடவுள்கிட்டையாக போயிட்டு இது இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணினாலும் பயிற்சி அப்படிங்கும்போது அது உங்களுக்கு கை கொடும். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணும்போது ஒவ்வொரு தியானத்திலும் ஒரு அனுபவம் ஏற்படும். ஓகேங்களா? ஒரு சில நேரம் அதை நீங்கள் உணரும் போது தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் ஏற்படும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வரும். ஸோ ஒரு சில நேரம் ஆழ்ந்த அமைதி நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு சில நேரம் ஆழ்ந்த அன்பை ஃபீல் பண்ண முடியும். ஒரு சில நேரம் நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் க்ளீனாகி வெளியே போகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ தியானம் செய்கிற மூலமாக நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளே ஏற்படும். அதை நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கவலைப்படுறோம், புலம்புறோம், நிறையா அதுக்கான பதில்களெல்லாம் தேடுறோம், வெளியே தேடுறோம், கவுன்சிலிங் போகிறோம், ஏதேதோ பண்ணுறோம் இல்லையா? பட் எல்லாமே வந்து நமக்குள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம மறந்துடுறோம். ஸோ தியானம் செய்ய செய்ய அது நமக்குள்ளே இருக்கிறது நமக்கு ஃபீல் ஆகும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உள்ளுக்குள்ளே இருந்தே உங்களுக்கான சொல்யூஷன் வரும். உங்களுடைய ஆழ் மனசுலேருந்து தியானத்தில் வந்து கனெக்ட் ஆவீங்க. ஸோ நிறைய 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 தியானத்தின் பலன்கள் இருக்குது. அதனால் அட்லீஸ்ட் இந்த வருடத்திலாவது ஒரு அடி எடுத்து வைங்க, தியானம் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கிற ஊர்லேயே ஹார்ட்ஃபுல்னஸ் meditation சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னு குரோமில் போட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அது இலவசம், இதை கற்றுக் கொடுப்பவர்கள் ஒரு சர்வீஸாக தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ முற்றிலும் இலவசம். நீங்கள் இதை தெரிஞ்சிட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக பயனடையுங்கள். ஓகேங்களா? ஸோ நன்றி. Thank you for வாட்சிங். Have a good day.